எழில் சொன்னதை கேட்ட ஈஸ்வரி அப்படியே நிற்கிறாங்க. அதுக்காக நீ போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க அத்தை? எவ்வளோ நாள் தான் எனக்கு அவர் தொல்லை கொடுப்பாரு, அதனால தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இனிமேல் அவர் கோர்ட்டுக்கு வீட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கே டைம் சரியாக இருக்கும். இனிமேல் என் வேலையில் தலையிட மாட்டார்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எழிலும் இனியாவும், எம்மா உனக்கு உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லைம்மா அப்படின்னு இனியா சொல்லுது. அப்போ இனியா சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, உனக்கு என்னைக்கு தான் என்னை பிடிச்சிச்சு சொல்லு பார்ப்போம், உனக்கு எப்போவுமே உங்கள் அப்பா தானே பிடிக்கும், என்னைய பிடிக்காதுல்ல அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி செழியன்னு சொல்லிட்டு போகும்போது போங்க போங்க அப்படிங்கிறாங்க. இவங்களும் போய் படுத்துடுறாங்க. ஈஸ்வரி போய் படுக்கிறாங்க. படுத்துட்டு அவங்க அழுகுறாங்க, இந்த மாதிரி கோபி வந்து இதுக்கு போனதுக்கு. அவங்க ஜெயிலில் வச்சப்போ கோபி வந்து ஜெயிலில் வச்சதை பற்றி அவங்க நினைக்கல, எதுவுமே நினைக்கல. இப்போ அவங்க புள்ள போனது ரொம்ப வருத்தப்படுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க, ஏன் வா ராதிகா நம்ம போய் அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கும்போது, அம்மா அவர் வந்து அவர் வந்து பண்ண வேலைக்கு அவர் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கிறாரு, அதனால் நான் வரணும்னு அவசியம் இல்லை, எனக்கு தேவையும் இல்லை, நான் சிங்கிள் மாமாவே இருந்திருக்கணும். அந்த ஆளை நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் எப்பப்பா எவ்வளவு தொல்லை அனுபவிச்சிருக்கேன் தெரியுமா, நான் கடைசியில் பாருமா கொலைக்கார கொலை பண்ணுற வரைக்கும் போயிட்டாரு அப்படிங்கும்போது, என்னடி நீயும் பாக்கியா கூட சேர்ந்துக்கிட்டு அவனை வந்து கொலைக்காரன்னு சொல்கிற அந்த ஆளை அப்படின்னு கேட்குறாங்க. அவன் அம்மா நீ வந்து இதே மாதிரி ரெஸ்டாரண்ட் வச்சுருந்து உன் ரெஸ்டாரண்ட்டுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து இதே மாதிரி பண்ணியிருந்தா நீ சும்மா இருப்பியாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா ராதிகாவோட அம்மா அமைதியாக நிற்கிது. எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாக்கியா தான். இதே சொல்லாதம்மா பாக்கியா பாக்கியான்னு, அந்த பொம்பளை எவ்வளோ நாளைக்கு தான் தாங்கிக்கிட்டு இருக்கும் சொல்லு. இவர் டைவர்ஸ் பண்ணிட்டார்ல, டைவர்ஸ் பண்ண பிற்பாடு ராதிகாவுக்கு அதாவது வந்து பாக்கியாவுக்கு எவ்வளவு தொல்லை கொடுக்குறாரு தெரியுமா, அதை நான் கண்ணால் பார்த்துருக்குறேன். எப்போ பார்த்தாலும் பாக்கியாவுக்கு தொல்லை கொடுக்குறது. டைவர்ஸ் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு வந்துடணும். இப்போ நானும் தான் டைவர்ஸ் பண்ணேன், அந்த ஆள் வந்துக்கிட்டா இருக்கிறான் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு கேட்கும்போது அப்படியே நிற்கிது. அதெல்லாம் இருக்கட்டும் ராதி ராதிகா, அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு நீ வா வந்து நம்ம போய் அவரை போய் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கும். என்னால் வர முடியாது, நீ வேண்டா போய்க்க, என்னாலலாம் ஸ்டேஷன் வாசல்லாம் மிதிக்க முடியாதுன்ட்டு கட் அண்ட் ரைட்டாக ராதிகா சொல்லிடுச்சு. இங்கே ஸ்டேஷனில் கோபியை வச்சு விசாரிக்கிறாங்க போலீஸ்காரவங்க. அப்போ சார் நான் ஒரு ஜென்டில்மேன், பக்கா ஜென்டில்மேன் சார், நான் எந்த தப்பும் செய்யலை, யாரோ உங்களுக்கு அந்த பொம்பளை பாக்கியாங்கிற பொம்பளை உங்களுக்கு வந்து தப்பாக சொல்லியிருக்கு அப்படிங்களா சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆனந்தை போய் கூட்டிகிட்டு வராங்க. இந்த இந்த ஆளை உங்களுக்கு தெரியுமா? ஓ தெரியுமே, என் கடையில் கூட ஒரு வருஷத்துக்கு முன்னே வேலை பார்த்தாரு, அதான் தெரியும். அதுக்கப்புறம் இவர் எங்கே போனார் எங்கே வந்தாருன்னு இவருக்கு எனக்கு எந்த கான்டாக்டும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ இவங்க கிட்ட கேட்குறாங்க, அதாவது ஆனந்த்கிட்ட வந்து போலீஸ் கேட்குறாரு, என்னப்பா சொல்கிற அப்படிங்கும்போது, இதுக்கும் பாக்கியா மேடத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார், இவர் தான் வந்து கோபி சார் தான் சொல்லி நான் வந்து கெட்டுப்போன இறைச்சியை வச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சொல்லும்போது கால் கால்னு கத்துறாரு கோபி, யோ உன்னையே எனக்கு தெரியாதுங்கிற அப்புறம் என்ன கெட்டுப்போன இறைச்சியை வச்சேன் அப்படின்னு, இதெல்லாம் எனக்கு சம்மந்தமே இல்லை அப்படிங்கும்போது, சார் நீங்கள் போய் அப்படி உட்காருங்க, ஓரமாக போய் உட்காருங்கன்ட்டு போலீஸ்காரர் அதட்டிடுறாரு. நான் கடைக்கு போகணும் சார், நீங்கள் இதுக்கு ஒரு விசாரணை முடியட்டும், நீங்கள் அப்புறம் கடைக்கு போங்க அப்படின்னு போலீஸ் சொல்கிறாரு. அப்போ கோபியோட ஃப்ரெண்டு செந்தில் வர்றாரு.
வந்து என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு, அதுக்கு தாண்டா உன்கிட்ட தலை தலையாக அடிச்சுக்கிட்டேன், இதெல்லாம் செய்யாதேன்னு சொன்னேன் கேட்டியாடா, இப்போ எங்கே வந்து நிற்கிற பாரு, நீ வக்கீல்கிட்ட பேசுனியா இல்லையா, நீ புத்தி சொல்ல வேணாம் எனக்கு, நீ வக்கீல்கிட்ட பேசுனியா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பேசிட்டேன் பேசிட்டேன் இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பே பேசிக்கிட்டு இருக்காரு. வக்கீல் வந்து பேசுகிறாரு. உடனே வாங்க சார், இவனை வந்து நான் நல்லபடியாக வந்து வெளியில் அழைச்சிட்டு போகணும் ஜாமீனில் அப்படிங்கிறாங்க. இது இப்படி இருக்கும்போது அங்கே வந்து எழில் சொல்கிறாரு, எம்மா எனக்கு இந்த இதே வேணாம்மா, பட தயாரிப்பு வேலையே வேணாம், நான் தான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறேங்கல்ல, பழையபடி நான் வந்து வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா வேலை பார்ப்பேன் அப்படின்ட்டு பாக்கியா கேட்குறாங்க. அதுக்கு சொல்கிறாரு, எனக்கு அந்த ஆள் வாங்கி கொடுத்த படத்தொழில் வேலை டைரக்ஷன் பண்ணுற வேலையே வேணாம்மா அப்படிங்கும்போது, உங்கள் அப்பா தானே செஞ்சார், வேறு ஒருத்தன் செய்யலையில உனக்கு, உங்கள் அப்பா அவருடைய கடமையை உனக்கு செஞ்சுருக்காரு, அதனால் நீ எதுவும் இது பண்ண வேணாம், நீ வெக்கமும் பட வேணாம் வேதனையும் பட வேணாம், அவர் செய்கிற கடமையை அவர் உனக்கு செஞ்சுருக்கிறார், நீ பாட்டுக்கு படத்தை தயாரிப்பில் இறங்கு, நீ வந்து டைரக்ஷன் பண்ணுற இடத்துல இறங்கிக்கிட்டு போய்கிட்டே இரு, ஆனால் வந்து உங்கள் இந்த பற்றியெல்லாம் நீ நினைக்கவே நினைக்காத, அவருக்கு இனிமேல் வந்து போலீஸு கோர்ட்டுன்னு அலையிற வேலை தான் இருக்கும், இனிமேல் உன்னை பற்றியோ என்னை பற்றியோ எதை பற்றியோ நினைக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஜென்னி வந்து கோவத்தில் செழியன்ட்ட சொல்கிறாங்க, செழியா ஆனால் நீ இப்படி இருப்பேன்னு தெரியல, உங்கள் அம்மா பக்கமே நீ நிற்க மாட்டேங்கிற, எப்போதுமே நிற்க மாட்டேங்கிற, நீ நீ வந்து உங்கள் அப்பா பக்கம்தான் இருக்கிற, அவர் என்ன அன்னைக்கு டைவர்ஸ் பண்ணார் அப்போவும் உங்கள் அப்பா பக்கம் தான் நின்ற, இப்போவும் கெட்டது பண்ணாலும் உங்கள் அப்பா பண்ணது அப்பா பக்கத்தில் தான் இருக்கிற, எனக்கே இங்கே இருக்க பிடிக்கல, நானே எங்கள் மா மம்மி வீட்டுக்கு போயிடலான் இருக்கிறேன் அப்படின்னு. என்ன ஜென்னி சொல்கிற அப்படின்னு செல்லின்னு கேட்குறாரு. ஆமாம், நீ நீ வந்து அவர் மாதிரி வந்துடுவியோன்னு எனக்கு பயமாக இருக்கேன்டா, ஏற்கனவே நீ தப்பு செஞ்ச நீ தானே, இப்போ மட்டும் தப்பு செய்ய மாட்டியா அப்படின்னு ஜென்னி கேட்குறாங்க. எங்கள் அப்பாவுக்கு எனக்கு என்ன ஜென்னி அப்படின்னு கேட்கும்போது, இல்லை செலியா நீ வந்து என்கிட்ட வந்து இதெல்லாம் பேசாத, நீ வந்து ரொம்ப தப்பானவன் செலியா, உங்கள் அப்பா போலவே இருக்கிற நீ அப்படின்னு ஜென்னி வந்து ரொம்ப வேதனையோடு பேசிகிட்டு இருக்காங்க.